Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதம் ராகி களியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் செய்ய போகிறேன். சட்டி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு மிளகாய் வத்தல் லேசாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. கடுகு உடைய ஆரம்பித்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், பத்து பல் பூண்டை லேசாக தட்டி சேர்த்துக்கோங்க. குறைவான தீயில பூண்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இனி இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பார்த்து எடுத்துக்கோங்க. நறுக்குனதுக்கப்புறமா கையால் நல்லா பிசைஞ்சு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. கலந்து விட்டதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். கருவாடுலேயும் உப்பு இருக்கும். உப்பு இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். திரும்ப தேவைப்படும் போது சேர்த்துக்கோங்க. ஒரு முருங்கைக்காய், மூணு நாலு பச்சை மிளகாய், ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காரம் குறைவாக இருக்கும், கலர் அதிகமாக இருக்கும். சாதாரண காரமான மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் காரத்துக்கேற்ப குறைவாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பாறை மீன் கருவாடு எடுத்திருக்கேன். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விதமான கருவாடு இருக்குது. ஊரை கருவாடு, வெயிலில் காய வச்சு உப்பு கருவாடு. ஊரை கருவாடு சேர்க்குறதா இருந்தால் கடைசியாக காய்கறியெல்லாம் பாதி வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சீக்கிரமாக கரைஞ்சி போயிடும். நான் இன்றைக்கி வெயிலில் காய வச்ச கெட்டி கருவாடு எடுத்துக்கிறதால முதலே சேர்த்துருக்கேன். மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாதி வந்திருக்கு. பாதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு உப்பு சரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஊரை கருவாடு சேர்க்குறதா இருந்தால் அந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. திரும்ப மூடி வச்சு மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு, உப்பெல்லாம் பிடிச்சி வந்திருக்கு. சின்ன லெமன் சைஸ் புளி தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். கம கமன் நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம சேனலில் ஏற்கனவே நாகர்கோயில் ஸ்டைல் கருவாட்டு குழம்பு வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க.
இந்த குழம்பு செய்த அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதத்தோட அப்புறமா களியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.